இந்த செப்டம்பர் மாதத்திற்கான அதிசக்தி வாய்ந்த இரண்டு தேதியை நம்ம பார்த்துட்டோம். அடுத்து மீதமுள்ள மூன்று தேதிகளையும் பார்ப்போம். பதினொன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை நண்பகல் பகல் பன்னெண்டு மணி ஏழு நிமிஷத்திலிருந்து பன்னெண்டு மணி நாற்பத்தி நான்கு நிமிஷம் வரை உள்ள காலமும். அதுக்கு அடுத்ததா பதிமூணு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை அன்று, இன்னைக்கு கரிநாளுங்க இன்னைக்கு அன்று காலை ஆறு மணியிலிருந்து ஏழு முப்பது மணிக்குள்ளான காலங்கள். அதுக்கு அடுத்ததா இறுதியாக ஐந்தாவது நாள் எதுன்னு பார்த்தீங்கன்னா இருபது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று சனிக்கிழமை காலம்பர ஆறு மணியிலிருந்து ஏழு முப்பது மணிக்குள்ளாக. இப்போ நம்ம பார்த்த இந்த ஐந்து நாட்களையும் தவறாம பயன்படுத்தி உங்களோட கடனை சீக்கிரமா அடைக்கிறதுக்கு பாருங்க. இறைவன் அருளால சீக்கிரமா அடைஞ்சிடும்ன்ற நம்பிக்கை நிச்சயமா எனக்கும் உண்டு. நீங்களும் அதை நினைச்சுக்கிட்டு அடைச்சு பாருங்க. சீக்கிரமா அந்த கடன் விரைவா அடையிறதுக்கான வழியை அந்த பரம்பொருள் ஏற்படுத்தி தருவார். இந்த ஐந்து நாட்கள் மட்டும்தான் நம்ம கடன் அடைக்க முடியுமா அப்படின்னா நான் ஏற்கனவே ஒன்று சொல்லியிருக்கேன். செவ்வாய்க்கிழமை அல்லது சனிக்கிழமையும் நீங்க பயன்படுத்தலாம். செவ்வாய்க்கிழமைகளை குறிப்பா சனி பகவான் ஓரையும் அல்லது செவ்வாய் ஓரையும் நீங்க பயன்படுத்தலாம். சனிக்கிழமைகளில சனி பகவான் ஓரையும் அல்லது செவ்வாய் ஓரையும் நீங்க பயன்படுத்திக்கலாம். இது பொதுவான ஒரு நேரங்கள். ஆத்ம அன்பர்களே, இந்த வீடியோவை நீங்க சேவ் பண்ணி வச்சுக்கிட்டு வாழ்க்கையில சீக்கிரமா கடன் அடைச்சிட்டு உயர்வான நிலைக்கு வருவதற்கான அனைத்து சக்திகளையும் அந்த சித்தர்கள் தருவாங்கன்ற நம்பிக்கையோடு உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.